அஸ்ஸலாமு அலைக்கும். Hi hello, welcome to NB vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டர் பீன்ஸ் கிரேவி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு சின்ன வெங்காயம் 20 பல் எடுத்து வச்சுருக்கோம். 2 தக்காளி, கருவாயில, கறி மசாலா 2 ஸ்பூன் எடுத்திருக்கோம். 5 பல் பூண்டு எடுத்திருக்கோம், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது 1/4 கிலோ பீன்ஸ் எடுத்திருக்கோம். பாதி முடியிலையும் பாதி நம்ம தேங்காவை அரைச்சி வச்சுருக்கோம் பட்டு போல்.
2 உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம்.
இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு நம்ம கடாய் காஞ்சதும் எண்ணெய் விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்குது. இப்போ அது கூட வந்து கருவாயிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம நறுக்கி வச்சிருந்த பூண்டையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். தக்காளியும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்து லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி மசிஞ்சு வரட்டும். இப்போது மிளகாய் தூள் வந்து நம்ம 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அது கூட ஸ்டவ்வை வந்து நல்லா ஹைலேயே வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மிளகாய் தூளோட காரம்லாம் வந்து போகும். இப்போ நம்ம கறி மசாலா எடுத்து வச்சிருந்தோம்னா அதை கரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. இது மொத்தம் 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம பீன்ஸை நல்லா அலசிட்டு இது கூட சேர்த்துடலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். இப்போ பாருங்க, 10 நிமிஷம் சென்றுச்சு. நல்லா கொதிச்சும் வந்துருச்சு. இப்போ அது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்பப்போ கிண்டியும் விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடாம. இப்போ நம்ம இது 10 நிமிஷம் வேகட்டும், க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்க. உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து தண்ணியெலாம் நல்லா வத்திருச்சு. இப்போ அது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இது பட்டு போல் அரைச்சி வச்சிருந்தது. நல்லா அதையும் போட்டு கிண்டி விட்டுக்கோங்க. தேங்காவையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
இப்போ ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சா போதும். சிம்மிலே வச்சிருங்க. இப்போ பாருங்க, 5 நிமிஷத்துக்கு பிறகு எவ்வளோ அழகா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரெடி ஆகி வந்துருச்சுன்னு. நமக்கு நல்லா தண்ணிலாம் வற்றி நல்லா எல்லாமே உருளைக்கிழங்கு பீன்ஸ்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிறேங்க. பாருங்க, பார்க்கலே தெரியும் அவ்வளோ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ அது கூட நம்ம கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாக. பாருங்க எவ்வளோ அழகா ரெடி ஆயிடுச்சுன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.